வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நீங்க கேட்ட மாதிரி தீபக் சோப்ராவோட சிங்க்ரோ டெஸ்டினின்னு ஒரு புக் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நம்மளோட பேச்சு. அதாவது நம்ம லைஃப்ல சும்மா தற்செயலா நடக்குது நாம நினைக்கிற விஷயங்களுக்கு பின்னால ஒரு பெரிய அர்த்தம் இருக்குதாம்.
ஆமா, அந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம விதியை நாமளே மாத்தி அமைக்க முடியும்னு சோப்ரா சொல்றாரு.
அது எப்படி முடியும்? அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். நம்ம இந்த டிஸ்கஷனுக்கு மெயின் சோர்ஸ் சோப்ராவோட சிங்க்ரோ டெஸ்டினி புக் தான். அதுல இருக்கிற முக்கியமான ஐடியாஸ் எடுத்து உங்களுக்கு ஈஸியா புரியற மாதிரி பேச போறோம். ஆமாங்க, நம்ம நோக்குறோம் என்னன்னா அந்த புத்தகத்தோட சாராம்சத்தை உங்களுக்கு கொண்டு வர்றது. இந்த தற்செயல் நிகழ்வுகள், நம்ம எண்ணங்களோட சக்தி, நம்ம ஆன்மாவோட தன்மை, அப்புறம் இந்த யூனிவர்சல் லாஸ், இதெல்லாம் வச்சு நீங்க எப்படி ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கைய வாழலாங்கிறத பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். இது வந்து வெறும் தியரி இல்ல, பிராக்டிக்கலா யூஸ் ஆகும்.
சோப்ரா சொல்ற மாதிரி தினமும் அற்புதங்கள் நடக்குதாம். ஆனா நாம
அத கவனிக்கிறதே இல்ல, சும்மா கோஇன்சிடென்ஸ்னு சொல்லி விட்டுறோம்.
கரெக்ட். சிங்க்ரோடெஸ்டினிங்கிறது இந்த தற்செயல் நிகழ்வுகளுக்கு பின்னால இருக்கிற மெசேஜ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஆசைகளை நிறைவேத்திக்க ஒரு கருவியா பயன்படுத்துறது. ஒரு ஒரு விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது வந்து ஏதோ லக் இல்ல. ஒவ்வொரு தற்செயல் நிகழ்வும் பிரபஞ்சத்துக்கிட்டேந்து வர்ற ஒரு சைன், ஒரு க்ளூ மாதிரி.
ம்
நம்ம கவனத்தை கேக்குது.
ஆமா, இங்க பாரு, உனக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்ற மாதிரி. நாம அந்த மெசேஜை கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்தா வாழ்க்கை வந்து நாம எதிர்பார்க்காத வழியில ஒரு அற்புதமா மாறும்னு சொல்றாரு சோப்ரா. இதுக்கு நாமளும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணும்.
<laughs> சோப்ராவோட சொந்த வாழ்க்கையே இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? அவங்க அப்பா எப்படி லார்ட் மவுண்ட் பேட்டனுக்கு டாக்டர் ஆனாரு, அது மூலமா கிடைச்ச கான்டாக்ட்ஸ், இங்கிலாந்துக்கு ஸ்காலர்ஷிப்.
ஆமா ஆமா.
சின்ன வயசுல அப்பா அம்மா பிரிஞ்சது, தாத்தா பாட்டி கிட்ட வளர்ந்தது, இதெல்லாமே அவர் வாழ்க்கையில நடந்த தற்செயல் நிகழ்வுகள் தான். ஆனா அது அவர் வாழ்க்கையையே மாத்துச்சு.
உண்மைதான். அதுக்கப்புறம் அவரோட தாத்தாவோட திடீர் மரணம், அதனால அவரோட தம்பிக்கு வந்த அந்த ஸ்கின் ப்ராப்ளம், அந்த சோகமான நிகழ்வு தான் இந்த மைண்ட் பாடி கனெக்ஷன், ஆன்மா, இத பத்தின தேடலுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்துச்சு.
ஹம்
பாருங்க, ஒரு நிகழ்வோட இம்பாக்ட் எப்படி பல வழியில போகுதுன்னு.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் ஸ்கூல்ல ஓப்போன்னு ஒரு ஃப்ரெண்டு, அவனால எழுதுற ஆர்வம் வந்தது. ஆனா அப்பாவோட ஆசை இவரை டாக்டர் ஆக்கணும்.
ம்
நேரடியா சொல்லாம டாக்டர்ஸ் பத்தின ஃபிக்ஷன் புக்ஸ படிக்க கொடுத்து கடைசில இவரே மெடிசின் செலக்ட் பண்ற மாதிரி பண்ணுது. இப்படி பல சின்ன சின்ன விஷயங்கள் சேர்ந்து அவரோட விதியை எப்படி உருவாக்குச்சுங்கிறத யோசிக்க வைக்குது.
கரெக்ட். இது மாதிரி உங்க லைஃப்லயும் நடந்திருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
இந்த அனுபவங்கள் மூலயமா சின்க்ரோடெஸ்டினிய வாழ்றதுல மூணு ஸ்டேஜஸ் இருக்குன்னு சோப்ரா சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், நாம கடந்த காலத்தை திரும்பி பார்த்து, ஓ அப்ப நடந்ததெல்லாம் இப்படிதான் கனெக்ட் ஆயிருக்கான்னு லேட்டா புரிஞ்சுக்கிறது.
ஆமா, நிறைய பேருக்கு அப்படி தோணும்.
ரெண்டாவது ஸ்டேஜ், தற்செயல் நிகழ்வுகள் நடக்கும்போதே அப்பவே இதுல ஏதோ இருக்குன்னு கவனிக்கிறது. மூணாவது ஹையஸ்ட் ஸ்டேஜுங்கிறது எல்லாமே ஒன்னோடொன்னு கனெக்டடுங்கிற அந்த யூனிவர்சல் உண்மையை உணர்ந்து அந்த ஃப்ளோவோட இயல்பா போறது.
இந்த கனெக்ஷன் பத்தி பேசுறப்போ சோப்ரா நம்ம இருப்ப மூணு நிலைகளா பிரிக்கிறார் இல்லையா? முதல் நிலை இந்த பிசிக்கல் உலகம்.
ஆமா, பௌதிக உலகம், பிசிக்கல் டொமைன். நாம ஐம்புலன்களால உணர்ற உலகம், பொருட்கள், டைம், ஸ்பேஸ், நாம நார்மலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ரியாலிட்டி.
சரி, அடுத்தது?
அடுத்தது குவாண்டம் தளம், குவாண்டம் டொமைன். இது வந்து எனர்ஜி அண்ட் இன்ஃபர்மேஷன். நம்ம மனசு, எண்ணங்கள், உணர்வுகள், ஈகோ இதெல்லாம் இந்த லெவல்ல தான் இயங்குது. இது நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டது.
ஹம்
ஐன்ஸ்டீனோட E is equal to M C square formula சொல்ற மாதிரி பொருளும் ஆற்றலும் ஒண்ணுதான். அதாவது நம்ம பார்க்குற இந்த திடப்பொருள் கூட ரொம்ப வேகமா அதிர்ற எனர்ஜி அண்ட் இன்ஃபர்மேஷனோட தொகுப்பு தான். நம்ம எண்ணங்களும் ஒரு வகை எனர்ஜி வைப்ரேஷன்ஸ் தான்.
அப்ப மூணாவது நிலை, அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க. இடமற்ற தளம், நான் லோக்கல் டொமைன்.
இல்லனா ஆன்மீக தளம், ஸ்பிரிச்சுவல் டொமைன். அதேதான். இது வந்து தூய சாத்தியக்கூறுகளோட கடல். பிரபஞ்சத்தோட எல்லா அறிவும் கிரியேட்டிவிட்டியும் நம்ம ஆன்மாவும் இங்கே தான் இருக்கு. இதுக்கு இடமோ காலமோ கிடையாது. இதுதான் எல்லாத்தையும் பின்னால இருந்து ஆர்கனைஸ் பண்ணுது. சிங்க்ரோடெஸ்டினியோட மூலமே இந்த இடமற்ற தளம் தான் சொல்றாரு சோப்ரா.
இந்த இடமற்ற நான் லோக்கல்ங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா? கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு.
நல்ல கேள்வி. இடமற்றன்னா ரெண்டு விஷயங்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நடுவுல ஒரு உடனடி தொடர்பு இருக்க முடியுங்கிறது தான். இந்த தொடர்பு வந்து ஆமா, இன்ஸ்டன்டேனியஸ்.
இன்ஸ்டன்டேனியஸா.
இதுக்கு சில குணங்கள் இருக்கு. அவை ஒன்னோடு ஒன்னு தொடர்புடையவை, கோரிலேட்டட். ஆனா நேரடி காரண விளைவு மாதிரி இருக்காது, அன்மீடியேட்டட். தூரம் அதிகமானாலும் இந்த கனெக்ஷன் குறையாது, அன்மிட்டிகேட்டட். அப்புறம் முக்கியமா இது உடனே நடக்கும், இமீடியட். அதாவது தகவல் போக டைம் எடுத்துக்காது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. இதுக்கு ஏதாவது சான்று மாதிரி இருக்கா?
சில ஆய்வுகள் இத பத்தி சொல்லுது. கிளீவ் பாக்ஸ்டரோட செல்கள் மேல செஞ்ச சோதனைகள் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா, மனித செல்களை டெஸ்ட் பண்ணும்போது.
கரெக்ட். அந்த செல்ல கொடுத்த நபர் பல ரூம் தள்ளி உட்கார்ந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த, கையில ஊசி குத்துற மாதிரி நினைச்ச உடனே டெஸ்ட் டியூப்ல இருந்த அவரோட செல்கள்ல எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி மாறுச்சு. எண்ணத்துக்கும் செல்லுக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத உடனடி கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுதில்ல?
ஆமா, ரொம்ப வியப்பா இருக்கு.
அதே மாதிரி கிரின்பர்க் ஜில்பர் ஃபார்ம்னு ஒரு சோதனை. இதுல ஒன்னா தியானம் செஞ்சு நல்ல பாண்டிங்ல இருந்த ரெண்டு பேரை தனித்தனி ரூம்ல உட்கார வச்சாங்க. ஒருத்தருக்கு லைட் ஃபிளாஷ் காட்டும்போது அவர்கிட்ட மட்டும் இல்ல, எந்த ஸ்டிமுலஸும் இல்லாத இன்னொருத்தரோட மூளை அலைகள்லயும் அதே மாதிரி மாற்றங்கள் வந்துச்சு.
அப்படியா?
இது மனிதர்களுக்கு நடுவுல ஒரு ஆழமான இடமற்ற இணைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது.
இந்த மாதிரி ஆய்வுகள் இன்னும் டிபேட்ல தான் இருக்கு. ஆனாலும் சோப்ராவோட இந்த இடமற்ற தளம் கான்செப்டுக்கு இது ஒரு சயின்டிஃபிக் பாசிபிலிட்டியை கொடுக்குது.
இந்த ஒத்திசைவு, இந்த ஒருங்கிணைப்பு, இது இயற்கையில நிறைய இடத்துல பார்க்க முடியுது இல்லையா? பறவைகள் கூட்டம் கூட்டமா வானத்துல திடீர்னு ஒன்னா திரும்புது.
ஆமா, மீன் கூட்டங்களும் கடல்ல அழகா ஒன்னா நீந்துது. யார் கமெண்ட் பண்றா?
அதான் தெரியல.
அதுதான் இந்த இடமற்ற ஒருங்கிணைப்போட அழகு. ரூபர்ட் ஷெல்ட்ரேக்னு ஒரு பயாலஜிஸ்ட் நாய்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. நாய்ங்களோட ஓனர்ஸ் வீட்டுக்கு திரும்பலான்னு முடிவு பண்ண உடனே அவங்க எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் நாய்க்கு அது தெரிஞ்சு வாசல்ல வந்து காத்துட்டு இருக்குமா.
ஓ,
இது ஓனரோட எண்ணத்துக்கும் நாய்க்கும் இருக்கிற அந்த இடமற்ற தொடர்பு காட்டுது. இது வெறும் பழக்கம் இல்ல, அதை விட ஆழமானதுன்னு ஷெல்ட்ரேக் சொல்றாரு.
மனுஷங்க கிட்டயும் இது மாதிரி கனெக்ஷன்ஸ் இருக்குல்ல. ட்வின்ஸ் கிட்ட இருக்கிற அந்த இன்ட்யூஷன், அம்மாவுக்கு குழந்தை அழுதா பால் சுரக்கிறது.
நிச்சயமா. அந்த ஆப்பிரிக்க பழங்குடி சடங்கு கூட கருவுல இருக்கிற குழந்தைக்காக ஒரு பாட்டை உருவாக்கி வாழ்நாள் பூரா முக்கியமான நேரத்துல பாடுறது, இதெல்லாம் அந்த பிணைப்பு தான்.
நம்ம உடமே ஒரு பெரிய ஒத்திசைவு உதாரணம்னு சொன்னீங்க. நூறு ட்ரில்லியன் செல்கள்.
ஆமா, நினைச்சு பாருங்க. ஒவ்வொன்றும் அதோட வேலையை செஞ்சாலும் எல்லாமே ஒன்னா சேர்ந்து முழு உடம்புக்காக இயங்குது. இதயத்துல இருந்து வர்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சில ரிசர்ச் சொல்லுது. ஆனா ஸ்ட்ரெஸ் மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ் இந்த நேச்சுரல் சிங்க்ரோனிசிட்டியை கெடுக்குது.
ம்.
அதோட சீசன் மாறுறது, நம்ம டெய்லி ரிதம், சர்க்காடியன் ரிதம், நிலாவோட சைக்கிள்ஸ் மாதிரி பிரபஞ்ச தாளங்களும் நம்மள பாதிக்குது. நாம இந்த பெரிய காஸ்மிக் ஃப்ளோவோட ஒரு பார்ட்.
சரி, இந்த பிரபஞ்ச ஓட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கிற நம்ம ஆன்மாவோட இயல்பு பத்தி சோப்ரா என்ன சொல்றாரு? அந்த கடல் அலை உவமை.
ஆமா, அது ஒரு நல்ல உவமை. பிரபஞ்ச ஆன்மாங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி, எல்லையே இல்லாதது. நம்ம ஒவ்வொருத்தரோட தனி ஆன்மாவும் அந்த கடல்ல வர்ற ஒரு அலை மாதிரி.
ஓகே.
அலை வந்து கடல்ல இருந்து வேறே இல்ல, அது கடலோட வெளிப்பாடு தான். அதே நேரம் ஒவ்வொரு அலைக்கும் ஒரு தனி வடிவம், ஒரு யுனிக்னஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஆன்மாவுக்கும் ரெண்டு நிலை இருக்கு. யூனிவர்சல் ஆனது, அப்புறம் இண்டிவிஜுவல் ஆனது.
அந்த தனிப்பட்ட ஆன்மாவை எது உருவாக்குது?
கர்மான்னு சொல்றாரு சோப்ரா. கர்மானா வெறும் வினைப்பயன் மட்டும் இல்ல, நம்ம கடந்த கால நினைவுகள், எதிர்காலத்தை பத்தின கற்பனைகள், இதோட தொகுப்பு.
ம்.
இந்த நினைவுகளும் கற்பனைகளும் தான் நம்ம தேர்வுகளை, நம்ம அனுபவங்களை, அதன் மூலமா நம்ம தனிப்பட்ட ஆன்மாவை உருவாக்குது. நம்ம உறவுகளும் இதுல முக்கியம். உண்மையை சொன்னா நம்ம உடம்பு பூமியிலிருந்து, உணர்ச்சிகள் சூழ்நிலைகளிலிருந்து, எண்ணங்கள் கூட்டு மனசுலிருந்து எல்லாமே ஒரு வகையில ரீசைக்கிள் ஆகிற விஷயங்கள் தான்.
அப்போ நான்கிறது யாரு? இந்த உடம்பு, மனசு, உணர்ச்சிகள் எல்லாம் மாறிக்கிட்டே இருந்தா நிலையான நான்கிறது எது? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இது ஒரு ஆழமான கேள்விதான். சோப்ராவோட பார்வையில நான் என்பது மற்றவர். அதாவது நம்ம தனிப்பட்ட அடையாளங்கிறது நாம வச்சுக்கிற உறவுகள், நாம இருக்கிற சூழ்நிலைகள், நாம கொடுக்கிற அர்த்தங்கள், இதோட ஒரு தொகுப்பு. நாம தனியா இல்ல. நம்ம ஆன்மாங்கிறது இந்த கனெக்ஷன்ஸோட ஒரு நெட்வொர்க்.
ஓ.
அதோட நம்ம வாழ்க்கைங்கிறது தொன்ம கதைகளோட ஆர்ச்சிடைப்ஸ், அதாவது உலக பொதுவான கதாபாத்திரங்களோட ஹீரோ, ஞானி, அம்மா வெளிப்பாடுன்னு சொல்றாரு. தியானம் மூலமா இந்த ஆழமான ஆன்மாவை, அதோட உண்மையான தன்மையை நாம உணர முடியும்.
தியானம் ஆன்மாவை அணுக உதவுதுன்னா நம்ம எண்ணங்களோட பங்கு என்ன? சிங்க்ரோடெஸ்டினில எண்ணத்தோட சக்தி பத்தி நிறைய பேசுறாங்களே.
ஆமா, பிரபஞ்சத்துல எல்லாமே எண்ணத்துல தான் ஆரம்பிக்குதுங்கிறது சோப்ராவோட ஒரு முக்கியமான கருத்து. ஒரு எண்ணம் முதல்ல அந்த இடமற்ற மனசுல, ஆன்மாவோட தளத்துல உருவாகுது.
ம்.
அப்புறம் அது நம்ம தனிப்பட்ட மனசுல சிந்தனையா வெளிப்படுது. அதுக்கு போதுமான எனர்ஜி கிடைச்சா அது பிசிக்கல் ரியாலிட்டியா மாறுது.
இங்க உள்ளூர் மனம், இடமற்ற மனம்னு ரெண்டு சொல்றாரு. அந்த வித்தியாசம் முக்கியம் போல.
ரொம்ப முக்கியம். உள்ளூர் மனங்கிறது நம்ம ஈகோ, டெய்லி லாஜிக், பயம், சந்தேகம் இதெல்லாம் சேர்ந்தது. இது பெரும்பாலும் நம்ம பழைய அனுபவங்களால கண்ட்ரோல் ஆகுது, லிமிட்டடானது. ஆனா இடமற்ற மனம்ங்கிறது நம்ம ஆன்மா, இன்ட்யூஷன், அன்பு, கிரியேட்டிவிட்டி இதோட இருப்பிடம்.
சரி.
இது பிரபஞ்சத்தோட கனெக்டட், எல்லையற்ற சாத்தியங்கள் கொண்டது. சிங்க்ரோடெஸ்டினியை அனுபவிக்கணும்னா நம்ம எண்ணங்களை இந்த இடமற்ற மனசோட லெவல்ல இருந்து, அதாவது ஆன்மாவோட நோக்கத்தோட அலைன் பண்ணணும்.
அப்படி அலைன் பண்றதுன்னா என்ன? தூய எண்ணம், பியோர் இன்டென்ஷன்னு சொல்றாரே.
தூய எண்ணம்னா நம்ம பர்சனல் நல்லது மட்டும் இல்லாம அதே சமயம் பிரபஞ்சத்தோட அல்லது மத்தவங்களோட நல்லதையும் சேர்த்து யோசிக்கிறது. வெறும் சுயநலமா இல்லாம ஒரு பரந்த பார்வையோட இருக்கணும்.
உதாரணத்துக்கு?
எனக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைக்கணுங்கிறது லோக்கல் மைண்டோட எண்ணமா இருக்கலாம். ஆனா நான் இந்த ப்ரொமோஷனை வாங்கி அது மூலமா வர்ற வாய்ப்புகளை வச்சு நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும், எனக்கும் மத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிறது தூய எண்ணத்துக்கு பக்கத்துல வருது.
ஆனா நினைச்சதெல்லாம் நடந்துருமா? சும்மா நினைச்சா போதுமா?
எண்ணம் மட்டும் பத்தாது. அது ஒரு விதை மாதிரி சொல்றாரு சோப்ரா. விதைய விதைச்சிட்டு அது முளைக்கும்னு கண்ணை மூடிட்டு நம்புறதில்ல. அதுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி நம்ம பங்குக்கு முயற்சியை செய்யணும்.
சரி.
அதே சமயம் ரிசல்ட் எப்போ எப்படி வருங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுறணும். இதுதான் சரணடைதல். அந்த எண்ணம் நடக்குங்கிற நம்பிக்கை, அதுக்கான நன்றி உணர்வு, இதெல்லாம் அந்த எண்ணத்துக்கு பவரை கொடுக்குது. கட்டாயப்படுத்தினா நடக்காது.
ஓகே, இப்ப தற்செயல் நிகழ்வுகள், கோயின்சிடென்சஸ் பத்தி பேசுவோம். அதெல்லாம் சும்மா நடக்குதா, இல்ல அதுல ஏதோ மெசேஜ் இருக்கா?
சோப்ராவோட பார்வையில அது நிச்சயமா மெசேஜ் தான். இடமற்ற தளத்திலிருந்து நம்ம கவனத்தை ஈர்க்க வர்ற கைடன்ஸ். அந்த டேவிட் ஜோனா மேரேஜ் ப்ரொபோசல் கதை ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அது சுவாரஸ்யமா இருந்துச்சு.
டேவிட் ஜோனாவை பார்க்குக்கு கூட்டிட்டு போய் ப்ரொபோஸ் பண்ண தயங்கிட்டு இருக்கும்போது மேல ஒரு ஏரோப்ளேன் பேனரோட போகுது. ஜோனா அதை பாக்குறாங்க. டேவிட் சும்மா விளையாட்டுக்கு, பாரு அந்த பேனர்ல ஜோனா என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு எழுதிருக்குன்னு சொல்றாரு. ஆச்சரியமா அதே தான் அதுல இருந்துச்சு.
அட.
அது வேற யாருக்கும் இருந்தாலும் டேவிட்டோட அந்த மொமெண்ட்டுக்கு அது ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ், ஒரு என்கரேஜ்மெண்ட்.
அதிர்ஷ்டம்ங்கிறது வாய்ப்பும் தயார் நிலையும் சந்திக்கிற புள்ளின்னு சொல்ற மாதிரி இருக்கா?
கிட்டத்தட்ட அப்படிதான். சோப்ராவுக்கு எமர்ஜென்சி ரூம்ல வேலை கிடைச்ச கதையும் அப்படிதானே. அவர் லேப் வேலையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தப்போ பல நாளா நியூஸ் பேப்பர்ல வந்துகிட்டு இருந்த ஒரு வேலை விளம்பரம் தற்செயலா அவர் கண்ணுல படுது.
அதுக்கு முன்னாடி கவனிக்கலையா?
ஆமா, அந்த தற்செயல் மொமெண்ட்ல அதை கவனிச்சு அப்ளை பண்ணி அவர் வாழ்க்கை வேற டைரக்ஷன்ல போச்சு. தற்செயல் நிகழ்வுகள் நம்ம விதிய நெய்யிற நூல் மாதிரி. நம்ம கவனிக்க ஆரம்பிச்சா அந்த நூலை புடிச்சுக்கலாம். அப்ப முதல்ல கவனிக்கணும்.
ஆமா, முதல்ல தற்செயல் நிகழ்வுகளை கவனிக்க ஆரம்பிக்கணும். அது நடக்கும்போது அலர்ட்டா இருக்கணும். அத ஒரு டைரியில எழுதுறது, நடந்ததை அப்பப்ப மனசுல அசை போடுறது, இதெல்லாம் இந்த ஸ்கில்ல வளர்க்க உதவும். நீங்க கவனிக்க ஆரம்பிச்சா அது அடிக்கடி நடக்கிறத நீங்களே பாப்பீங்க.
நம்ம ஆசைகள் விருப்பங்கள் பத்தி என்ன சொல்றாரு? அதெல்லாம் எங்கிருந்து வருது? துன்பங்கள் பத்தியும் சொன்னீங்களே.
நம்ம ஆழமான விருப்பங்கள் வெறும் மேலோட்டமான ஆசைகள் இல்ல, அது நம்ம ஆன்மாவோட நோக்கத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாரு சோப்ரா. இந்த ஆன்மாவோட நோக்கங்கள் பெரும்பாலும் தொன்மங்கள், ஆர்கிடைப்ஸ்ங்கிற உலக பொதுவான வடிவங்கள் மூலமா வெளிப்படுதாம்.
ஆர்கிடைப்ஸா? அப்படின்னா? அது நம்ம கூட்ட ஆழ் மனசுல, கலெக்டிவ் அன்கான்ஷியஸ்ல இருக்கிற பவர்ஃபுல்லான இமேஜஸ். உள்ள இருக்கிற வீரன், ஞானி, அன்பான தாய், வழிகாட்டுற தந்தை, இந்த மாதிரி வடிவங்கள்.
ஓகே.
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இந்த ஆர்கிடைப்ஸ் இருக்கு. நம்ம பர்சனல் ஆர்கிடைப் எதுன்னு கண்டுபிடிச்சு அதை வளர்க்கறது முக்கியம். அதுதான் நம்ம உண்மையான பாதையை காட்டும்.
ம்
ஆனா சமூக அழுத்தம், மத்தவை என்ன நினைப்பாங்கங்கிற பயம், இதனால நாம நம்ம உண்மையான வடிவத்தை காட்ட தயங்குறோம். சோப்ரா ஒரு விஷுவலைசேஷன் டெக்னிக் சொல்றாரு. கற்பனையில ஒரு நதிக்கரைக்கு போய், போட்டுல ஒரு குகைக்குள்ள போய், அங்க நிறைய ஆர்கிடைப் வடிவங்களை சந்திச்சு எது நம்ம கிட்ட பேசுதுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி.
எதுக்கு இது?
நம்ம ஆழ் மனசோட கனெக்ட் பண்ணி நமக்கான வழிகாட்டிய கண்டுபிடிக்கிறதுக்கு.
கண்டுபிடிச்ச பிறகு
தினமும் தியானத்துக்கு பின்னால அந்த ஆர்கிடைப் வடிவத்தை மனசுல நினைச்சு, நீங்க என் வழியா வெளிப்படுங்க, என் வாழ்க்கை பயணத்துல எனக்கு வழிகாட்டுங்கன்னு இன்வைட் பண்றது அந்த எனர்ஜியை நம்ம லைஃப்ல ஆக்டிவேட் பண்ணும். இது நம்மள நாமளே கண்டுபிடிக்கிற ஒரு ஜேர்னி.
இந்த பயணத்துல தியானத்தோட பங்கு ரொம்ப முக்கியம் தெரியுது.
ஆமா, சிங்க்ரோடெஸ்டினி அனுபவமா வாழ்றதுக்கு தியானம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான டூல்னு சோப்ரா சொல்றாரு. டெய்லி ரெண்டு தடவை, காலையிலயும் சாயங்காலமும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அமைதியா உட்காந்து தியானம் பண்றது அவசியம்னு சொல்றாரு.
தியானம் எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
ரொம்ப சிம்பிள். சௌகரியமா ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மெதுவா மூடிக்கோங்க. உங்க நார்மல் பிரீத்திங்கை கவனிக்க ஆரம்பிங்க. மூச்சு உள்ள போறது, வெளியில வர்றது, இதை கவனிங்க.
எண்ணங்கள் வருமே.
எண்ணங்கள் வரும் போகும். அதை பிடிக்க வேணாம், சண்டை போட வேணாம். சும்மா பார்த்துட்டு மறுபடியும் மெதுவா உங்க கவனத்தை பிரீத்திங்க கொண்டு வாங்க. அவ்வளவுதான்.
சரி.
மந்திரங்களோட சக்தியும் சோப்ரா சொல்றாரு. குறிப்பா சோஹம் மந்திரம். இது சம்ஸ்கிருத சொல். அர்த்தம் நான் அதுவாக இருக்கிறேன், ஐ ஆம் that he.
மூச்சை உள்ள இழுக்கும்போது சோன்னும் வெளியில விடும்போது ஹம்னோ மனசுக்குள்ள சொல்றது மனசை ஒருமுகப்படுத்த உதவும். மந்திரங்கிறது மனசை அமைதிப்படுத்தி ஹையர் கான்சியஸ்னஸ்க்கு கூட்டிட்டு போற சவுண்ட் வைப்ரேஷன்ஸ்.
சூத்திரங்கள் பத்தியும் சொன்னீங்க.
சூத்திரங்கள்ங்கிறது பிரபஞ்ச விதிகள் பத்தின ஞானத்தை சொல்ற சின்ன பவர்ஃபுல்லான வாக்கியங்கள். தியானத்துல இந்த சூத்திரங்களை மனசுல வச்சுக்கிறது அந்த விதிகள்லாம் வெறும் அறிவா இல்லாம அனுபவமா உணர உதவும்.
சிங்க்ரோடெஸ்டினியோட அடிப்படையா இருக்கிற அந்த ஏழு கோட்பாடுகளையும் அதோட சூத்திரங்களையும் கொஞ்சம் பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல் கோட்பாடு, நீங்க இந்த யூனிவர்ஸ்ல ஒரு அலை மாதிரி, தனியா இல்ல. சூத்திரம் அகம் பிரம்மாஸ்மி. என் இருப்போட சாரம் இந்த பிரபஞ்சத்தோட மூலமான பரம்பொருளே.
ஓகே.
ரெண்டாம் கோட்பாடு, மத்தவங்களோட இருக்கிற உறவுகள்லாம் உங்களோட உண்மையான அந்த இடமற்ற சுயத்தை புரிஞ்சுக்க உதவுற கண்ணாடி. சூத்திரம் தத்வம் அசி, நீ அதுவா இருக்க. அதாவது மத்தவங்கள உங்களையும் உங்கள மத்தவங்களையும் பாருங்க.
ம்.
மூன்றாம் கோட்பாடு, உங்க மனசுக்குள்ள ஓடுற அந்த இன்னர் டயலாக், அதை கவனிங்க, அதுல மாஸ்டர் ஆகுங்க. சூத்திரம் சத் சித் ஆனந்தா. என் உள் உரையாடல் என் ஆன்மாவோட உண்மையான இயல்பான இருப்பு, அறிவு, பேரானந்தத்தை காட்டக்கும்.
சரி.
நான்காம் கோட்பாடு, உங்க எண்ணம் தான் இந்த பிரபஞ்சத்துல நடக்கிறத உருவாக்குது. சூத்திரம் சங்கல்ப். என் எண்ணங்களுக்கு எல்லையில்லாத ஒழுங்குபடுத்துற சக்தி இருக்கு.
பவர்ஃபுல்.
ஐந்தாம் கோட்பாடு, உங்க எமோஷனல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து பயப்படாம அதை ஒரு சக்தியா யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு வழிகாட்டும். சூத்திரம் மோக்ஷா. நான் உணர்வு ரீதியா சுதந்திரமா இருக்கேன்.
ம்.
ஆறாம் கோட்பாடு, இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை, அதோட ஏற்ற இறக்கங்களை ஒரு டான்ஸ் மாதிரி பார்த்து கொண்டாடுங்க. சூத்திரம் சிவ சக்தி. எனக்குள்ள இருக்கிற ஆண்மை பெண்மை தத்துவங்கள் பேலன்ஸ்டா வெளிப்படட்டும்.
கடைசி.
ஏழாம் கோட்பாடு, தற்செயல் நிகழ்வுகள் நடக்காத மாதிரி தோணினாலும் அது ஒரு ஒழுங்குல நடக்குது. அந்த ஒழுங்க அப்ரோச் பண்ணுங்க. சூத்திரம் ரிதம். பிரபஞ்சத்தோட ஃப்ளோவோட நான் சிங்க் ஆகி வாழ்றேன். தற்செயல் நிகழ்வுகள் வழிகாட்டுற மெசேஜ்னு உணர்ந்து கவனமா இருக்கேன்.
இந்த ஏழு கோட்பாடுகளும் சூத்திரங்களும் சிங்க்ரோடெஸ்டினியை வாழறதுக்கு ஒரு மேப் மாதிரி இருக்கு.
கரெக்ட். இது தினமும் தியானத்தோட சேர்த்து பிராக்டிஸ் பண்றது சும்மா கோஇன்சிடென்ஸா தெரியற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தையும் பிரபஞ்சத்தோட கைடன்ஸையும் உணர உதவும். இது ஒரு வாழ்க்கை முறையா மாறும்போது சிங்க்ரோனிசிட்டிங்கிறது ரொம்ப நேச்சுரலா ஆகிடும்.
அப்போ இன்னைக்கு தீபக் சோப்ராவோட சிங்க்ரோ டெஸ்டினி புக் மூலமா தற்செயல் நிகழ்வுகள்ங்கிறது வெறும் ஆக்சிடென்ட்ஸ் இல்ல, அதுக்கு அர்த்தம் இருக்கணும். நம்ம எண்ணங்கள், ஆன்மாவோட தன்மை, ஆர்கிடைப்ஸ், தியானம் இதெல்லாம் யூஸ் பண்ணி அந்த மெசேஜ புரிஞ்சுக்கிட்டு நம்ம விதிய நாமளே உருவாக்க முடியும்னு கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிக்க ஆரம்பிங்க. தற்செயல் நிகழ்வுகளை யூனிவர்ஸோட கைடன்ஸா பாருங்க. உங்க எண்ணங்களை சுயநலமா இல்லாம ஒரு பெரிய பார்வையோட வச்சுக்கோங்க.
தியானம் மூலமா உங்க ஆன்மாவோட டச்ல இருங்க. இந்த ஏழு பிரின்சிபல்ஸையும் உங்க லைஃப்ல அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. இது உங்க ரியாலிட்டியை மாத்துற சக்தி கொண்டது.
கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. சமீபத்துல உங்க வாழ்க்கையில நீங்க கவனிச்ச ஒரு சின்ன ஆனா ஏனோ மனசுல நின்ன ஒரு தற்செயல் நிகழ்வுன்னு நினைச்சு பாருங்க.
ம்.
ஒருவேளை அது நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பதிலா இருக்கலாம். இல்லனா பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச முயற்சி பண்ற ஒரு பெரிய மெசேஜோட ஆரம்பமா இருக்குமோ? என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோட இருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தேடல்ல சந்திப்போம்.